தேசிய பேரிடர் குழுவும் வரவில்லை, அரசு அதிகாரிகளும் வரவில்லை, நிவாரணப் பொருட்கள் எதுவும் கிடைக்கவில்லை என அடுக்கடுக்காக பல்வேறு குற்றச்சாட்டுகளை வடசென்னை பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். அதனால் அவர்கள் வீடுகளை காலி செய்துவிட்டு வெளியேறி வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் நமது செய்தியாளர் பிரசாத்.
சென்னையோட பழைய அடையாளம் அப்படிங்கிறது இந்த வடசென்னை தான். இந்த வடசென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் கடந்த பத்து நாட்களாக வந்து தங்களை யாருமே வந்து பார்க்கல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய குமுறலாக இவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் இருக்கக்கூடிய ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி வடசென்னைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, இங்கே இருக்கக்கூடிய கார்கில் நகர், ராஜாஜி நகர், காமராஜர் தெரு, கம்பன் தெரு, இப்படி தலைவர்கள் பெயர் இருக்கக்கூடிய இந்த பழைய ஏரியாக்கள் எல்லாமே இன்றைக்கும் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய அரசியல் தலைவர்கள் இந்த இடத்த வந்து பார்வையிடலை அப்படிங்கிறது இந்த மக்களோட மிகப்பெரிய குற்றச்சாட்டாக இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் கேட்கலாம். நீங்கள் எத்தனை நாட்களாக உள்ளுக்குள்ள இருந்துட்டு இவ்வளோ தண்ணி இருக்கு, இதுல இருந்து எப்போ வெளியில வந்திருக்கீங்க?
ஒரு வாரமாக இருக்கோம் சார். ரொம்ப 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 பிரச்சனையில் இருக்கோம். வராங்க, வேடிக்கை பார்க்குறாங்க, போகிறாங்க. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கட்சிக்காரன் சார்பாக இல்லை, சேடுங்க இந்திக்காரங்க மட்டும்தான் ஏதோ சாப்பாட்டுக்கு ஓரளவுக்கு பிரச்சனை எல்லாம் போயின்னு இருக்குது. ரொம்ப மக்கள் வேதனைனா வேதனை, துயரம் அந்தளவுக்கு. வீட்டோட டாக்குமெண்ட்லேருந்து பாத்திரம் கீத்திரம் எல்லாம் washing machine, fridge total wash out.
அரசியல் தலைவர்கள் யாராவது உங்களை பார்க்க வந்தாங்களா?
வரலங்க, யாருமே ஒருத்தர் கூட வரலங்க.
யாரும் வரல சார், யாரும் வரல, யாருமே வரல.
ஒருத்தர் கூட சாப்பிட்டியா இருக்கியா எப்படி இருக்கீங்க ஒரு கட்சி எந்த ரெண்டு பேருமே வரல சார். இது வரைக்கும் இளைஞரணி பசங்க, காலேஜ் பசங்க, இந்த மாதிரி தனிப்பட்ட முறை சேடுங்க, இந்த மாதிரி ஆளுங்க தான் சார் எங்களை வந்து பார்க்குறாங்க.
சேட்டுக்காரங்களும் துலுக்கங்களும் மற்ற பாமர மக்கள் தான் பார்க்குறாங்க.
தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் வந்து அரசியல் தலைவர்கள் மேலே யாருமே வந்து பா பார்க்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை சுமத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வடசென்னையில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்களோட இயல்பு வாழ்க்கை டோட்டலாக முடங்கி இருக்கு. பெரும்பாலான மீடியா சேனல் கவர் பண்ணாத ஒரு விஷயத்தை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய காட்சி கடந்த பத்து நாட்களாகவே வந்து இந்த வடசென்னையில் பகுதியில் இருக்கக்கூடிய கார்கில் நகர் ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து மிகப்பெரிய சொல்லலா துயரங்களுக்கு உள்ளாயிருக்காங்க. இவங்களோட மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த தண்ணி என்ன வடிஞ்ச பாடல எல்லா சென்னையில் இருக்கக்கூடிய மிக ப ஃபேமஸான ஏரியா அண்ணா அண்ணா சாலை உள்ளிட்ட பல பகுதிகளில் சைதாப்பேட்டை பாலம் ஆகட்டும் எல்லாமே rescue பண்ணி அந்த பாலங்கள்லாம் மறுபடியும் சீரமைக்கிறதுக்கான முயற்சிகளை எடுத்துட்டாங்க. ஆனால் இன்னமும் இந்த பகுதி வடசென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து மீட்பு பணிகளை இன்னும் ஈடுபடுத்தப்படலை, தேசிய பேரிடர் மீட்பு குழு இந்த இடத்துக்கு வரல அப்படிங்கிறது இவங்களோட குற்றச்சாட்டாக இருக்குது. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைடில் இருந்து இந்த ஏரியாவுக்கு ஒரே ஒரு படகு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க.
சர்வீஸ் பண்ணுறதுக்கு நிறைய ஆள் இருக்காங்க, ஆனால் சர்வீஸ் பண்ணுறதுக்கு விட மாட்டாங்க. இப்போது இங்கேருந்து உள்ளே போய் கொடுக்கணும்னா நாங்கள் எப்படி போய் கொடுக்குறது? அந்த மாதிரி போட்டு வசதி போட்டு வசதி எதுவுமே கிடையாது.
இந்த சைடு வந்து டுவெண்ட்டி பீப்புள்ஸ் இருக்காங்க.
கேட்டால் இங்கே ஓட்டையாக இருக்குன்றாங்க. அப்போது ஒரு கவர்மெண்ட் இருந்துச்சுன்னா என்ன ஏதுன்னு சொல்லி ஒரு இது பண்ணணும்ல. இப்போ சர்வீஸ் பண்ணுறதுக்கு ஆள் நிறையா வாலண்டியர்ஸ் நிறையா இருக்கிறாங்க, ஆனால் யாருமே ஒரு உதவி செஞ்ச மாதிரி தெரியவே இல்லை. இங்கேருந்து எங்களால் உள்ளே போகவே முடியலை.
இப்போ இவங்க நிறைய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆனா இந்த போட்ல பாத்தீங்கன்னா இந்த boat இன்னும் இன்னும் ரிப்பேரா இருக்கு, ஆனா இதை சரி பண்றதுக்கான நபர்கள் இன்னும் வரல அப்படின்னு சொல்றாங்க. இவங்க செய்யறதுக்கு ரெடியா இருக்காங்க, ஆனா கவர்மெண்ட் சைட்ல இருந்து எந்த ஹெல்ப்பும் வந்து இவங்களுக்கு கிடைக்கப்படலை அப்படிங்கிறது இவங்களோட குற்றச்சாட்டா இருக்கு. தொடர்ந்து அரசோட கவனம் இந்த வடசென்னை மக்கள் மேல திரும்பணும் அப்படிங்கிறது நியூஸ் ஒன் சார்பா நம்ம பதிய வைக்கலாம். ஒளிப்பதிவாளர் பிரபுவுடன் Prasad, news seven Tamil, Chennai.